வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழங்களை விட விலை குறைவானதாகவும் ஆனால் அதிகமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து நிறைய மருத்துவ நன்மைகளை தரக்கூடிய நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய பழங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக மார்க்கெட்டில் ஆப்பிளுடைய விலை வந்து அதிகமாக தான் இருக்குது. ஆனால் ஆப்பிளை காட்டிலும் விலை குறைவாக இருக்கக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்கள் தரக்கூடிய பழங்கள்லாம் இருக்குது. அந்த ஒவ்வொரு பழங்களும் என்னென்ன, அந்த பழங்களில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருந்து கொண்டு என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கொய்யாப்பழம் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக தான் கிடைக்கும். ஆனால் ஊட்டச்சத்துக்களையுமே அதிகமாக கொடுக்கக்கூடிய ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பழமாகவும் இருக்கும். கொய்யாப்பழம் உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து, இந்த மாதிரி சத்துக்களை நிறைந்திருக்கு. இப்போ நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய செரிமானத்தை வந்து மேம்படுத்தும். உணவுகள் செரிக்கல அப்படின்னா அந்த உணவுகளை செரிக்க வச்சுட்டு செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிட்டு செரிமான மண்டலத்தை ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கும். அப்போ கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் கொடுக்கும். இதனால் இதயத்திற்கு சீரான அளவு ரத்த ஓட்டம் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி இதயம் தொடர்பான எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய பழம் கொய்யா பழம். ஸோ இந்த விட்டமின் சி நமக்கு கிடைக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு அதிகரிக்கும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம குணப்படுத்திக்கலாம். புதுசாக சீசனெல்லாம் அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கொய்யாப்பழம் உதவிகரமாக இருக்கும். வாழைப்பழங்கள் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் இதுலேயும் ஆப்பிள் பழத்தை விட அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. எளிதில் கிடைக்கக்கூடிய விலை குறைவான ஒரு பழமாகவும் இருக்குது. வாழைப்பழம் பலவிதமான ஆரோக்கியமான நன்மைகளை வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சத்தான பழமாக இருக்குது. இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள், பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் மற்றும் நம்மளுடைய உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான பிற ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. இதனால் செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. தசைகள் நமக்கு வலுப்பெறும். உடலில் ஒட்டுமொத்தமாக தசைகள் வலுவாக இருக்கும். தசைகளினுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். தசைகளினுடைய இயக்கம் வந்து சீரான அளவில் நமக்கு வந்து இருக்க ஆரம்பிக்கும். தசைகள் சீரான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். தசை வலி அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. இதய ஆரோக்கியம் நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா பொட்டாசியம் சத்து நமக்கு பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை நமக்கு கண்ட்ரோல் பண்ணி நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி இதயத்தை பாதுகாத்துக்கும். குறிப்பாக செரிமானத்தை நம்ம வந்து வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது மேம்படுத்திக்கலாம். ஏன்னா இதில் பொட்ட நார் சத்துக்கள் வந்து நமக்கு இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையில் அவதிப்பட்டீங்க அப்படின்னா தினமும் ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து விடுபடலாம். நீங்கள் எந்த வாழைப்பழத்தை வேணால் எடுத்துக்கலாம். பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், மலை வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மா நாட்டு வாழைப்பழம் இதெல்லாமே உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். தினமும் ஒரு வாழைப்பழம், எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளும் போது உடல் நலம் பெறும். இலந்தை பழம் எளிமையாகவே நமக்கு கிராமங்களில் வந்து பார்த்தோம்னா கிடைக்கும். ஸோ இந்த பழம் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்களை ஆப்பிள் பழத்தை கம்பேர் பண்ணும்போது கொண்டு இருக்கு. இலந்தை பழம் வந்து நிறைய விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொண்டு இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்குது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்குது. செரிமானத்தையுமே நமக்கு இலந்தை பழம் வந்து மேம்படுத்தும். இன்னும் இன்னும் குறிப்பாக ஒரு படிக்கு மேலே தூக்கமின்மையை போக்குவதற்கு இலந்தை பழம் உதவி பண்ணும். ஸோ குறிப்பாக அந்த கிராமப்புறங்களில் அதிகமாக நிறைய பேர் வந்து ஒர்க்கு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தூங்கிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து நிறைய அந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த சிட்டி சைட்லேயும் வந்து பார்த்தோம்னா ஒர்க்கு ப்ரெஷர் காரணமாக நிறைய பேருக்கு தூக்கமே வராது, ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் தூக்கமின்மையை போக்குவதற்கு இலந்தை பழத்தை நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் சாப்பிடலாம். இன்னும் குறிப்பாக முடி மற்றும் சருமத்திற்கெல்லாமே இலந்தை பழம் நல்லது தான். முடிகள், சருமங்கள் இருக்கக்கூடிய கிருமிகளை அகற்றி அந்த முடிகளை வந்து ஊட்டச்சத்துக்கள் அளித்து வேர்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங்காக வளர வைக்கும். அதே போல் சருமத்தையும் எந்த விதமான சருமம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே இலந்தை பழம் பார்த்துக்கொள்ளும். அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த அத்திப்பழம் கம்பேர் பண்ணும்போது வாழைப்பழத்தும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆப்பிள் பழத்தை விட அதிகமான ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய எளிமையாகவே நமக்கு கிடைக்கும். விலையும் குறைவாக தான் இருக்கும். அத்திப்பழம் சாப்பிடும்போது வயிற்று உப்புசம் மற்றும் மலச்சிக்கல் வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்றத நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. இதுக்கு காரணம் அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து தான். அத்திப்பழங்களில் கலோரிகள் வந்து குறைவாக இருக்கிறதால உடலுக்கு ஆரோக்கியமான ஆற்றலை வந்து அளிக்கும். இது ஒரு நபரினுடைய எடையை கட்டுப்படுத்துறதுக்குமே உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த அத்திப்பழங்களை சாப்பிடுவது உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவையுமே வந்து சீராக்கும். இப்போ நீங்கள் உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா பட்னி கிடக்கிறதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. பழங்களை சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் குறைக்கலாம். பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைக்க முடியும். ஸோ அத்திப்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் குறைந்த கலோரிகள் இருக்குது, ஆனால் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த அதிக ஊட்டச்சத்துக்கள் தேவையில்லாத நொறுக்கு தீனிகள், அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளிடமிருந்து உங்களை கட்டுப்படுத்தி ஏற்கனவே உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புக்களை குறைச்சி உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் அத்திப்பழம் உதவி பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த எந்த விதமான பிரச்சனையுமே வந்து சரி பண்ணிட்டு ரத்த ஓட்டத்தையுமே உங்களுக்கு அத்திப்பழம் சீராக வைக்கும். நாவல் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா இந்த நாவல் பழம் எளிமையாகவே நமக்கு ஒரு சீசனில் மட்டுமே கிராமப்புறங்களில் கிடைக்கும். ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக தான் நமக்கு வந்திருக்கும். நிறைய ஊட்டச்சத்துக்களையுமே கொண்டிருக்கும். நீரிழிவு நோய், இதயம் சார்ந்த பிரச்சனை, சருமம் சார்ந்த பிரச்சனை, வாய் ஆரோக்கியம் வந்து சரியாக இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கெல்லாம் நாவல் பழம் வந்து கிராமப்புறங்களை எடுத்துக்குவாங்க. இது கூட உப்பு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது இன்னும் சுவையாக இருக்கும். எந்த அளவுக்கு சுவை கொண்டதோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளையுமே கொண்டு இருக்கு. நாவல் பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்கிறதுக்குமே உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக நம்மளால் வாழ முடியும். ஸோ குறிப்பாக இன்னும் ஒரு படி மேலே சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட் அப்படின்றதால சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். பேரிச்சம்பழம் எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற நம் உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கு.
ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் நாள் ஒன்றுக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் உங்களுக்கு உறுதி பெறும், மனமும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ரத்தம் தொடர்பான அந்த ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். எலும்புகள் வந்து உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். குறிப்பாக இன்னும் நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அதை நம்ம தினமும் இப்போ நம்ம பப்பாளி பழங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு சீசனில் என்ன ஆகும்னா பப்பாளி பழம் நம்மளுடைய வீட்டிலேயே பப்பாளி மரம்லாம் நம்ம வச்சுருப்போம், எளிமையாகவே நமக்கு வந்து கிடைக்கும். பப்பாளி பழம் சுவையில் மட்டும் கல்ல, அந்த சுவைக்கு ஏற்றது போல் நிறைய நன்மைகளையுமே கொண்டு இருக்குது. பப்பாளி பழத்தினுடைய விதைகளை கூட நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பப்பாளி பழங்கள்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நன்மைகள் தரும்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து அதில் இருக்கிறதால உங்களுடைய முடியினுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். கூந்தல் அடர்த்தியாக கருகருவென்று வளர வைக்கும். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் சருமத்தில் இருக்கக்கூடிய தொற்றுக்களை நீக்கிறதால சருமத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கும். பப்பாளி பழம் குறிப்பாக உங்களுடைய அந்த செரிமானத்தை வந்து மேம்படுத்தும். அதே போல் புற்றுநோய், இதயம் சார்ந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம ஆன்மீகத்துக்கெல்லாம் எலுமிச்சம்பழத்தை நிறைய பேர் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அது அறிவியல் ரீதியாகவும் உணவுகளையும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம், கால்சியம் போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது செரிமானத்தை நமக்கு மேம்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்குது, சிறுநீரக கற்களை வராமல் தடுக்குது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்குது. மேலும் தோல் மற்றும் பற்களினுடைய ஆரோக்கியத்திற்குமே எலுமிச்சை ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம், ஊட்டச்சத்துக்களையும் பெற்று நலமாக இருக்கலாம். நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் பழத்தை விட கம்மியாக நம்ம தினமும் அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஈஸியாகவே நமக்கு கிடைக்கும். நெல்லிக்காய் வந்து பலவிதமான உடல்நல பிரச்சனைகளை க்யூர் பண்ணிடும். இதில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார் சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது, சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமானத்தை மேம்படுத்துது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோல் பண்ணுது, இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கிறதுக்குமே நெல்லிக்காய் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா காலையில் ஒரு நெல்லிக்காய் வந்து தினமும் சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது நலம் கிடைக்கும். பேரிக்காய் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே போல் பேரிக்காய் வந்து எளிதில் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒன்று கிடையாது. ஆனால் கிடைச்சிது அப்படின்னா ஆப்பிள் பழத்தோட விலை குறைவாக தான் கிடைக்கும். ஊட்டச்சத்துக்களையுமே அதிகமாக கொண்டு இருக்கும். பேரிக்காய் வந்து பல ஊட்டச்சத்துக்களாலும் விட்டமின்களாலும் தாதுக்களாலும் நிரம்பி இருக்கு. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும், இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கறதால எந்த பிரச்சனையும் நமக்கு அட்டாக் ஆக்க விடாது. இன்னும் குறிப்பாக பேரிக்காயெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய ஒரு நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா பேரிக்காய் உங்களுடைய இதயத்தை வந்து பலப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த உணவுகள், இந்த பழங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ஆப்பிள் பழத்தை விடவும் விலை குறைவாக தான் இருக்கும். நமக்கு எளிதில் வந்து கிடைக்கக்கூடிய, நம்ம வந்து சந்தைகளில் போயிட்டு வாங்குற மாதிரி சில பழங்கள்லாம் நம்ம வீடுகள்லேயே நம்ம வைத்து வளர்க்கக்கூடிய அளவுகள் தான் இருக்கும். ஸோ இந்த உயர்தர ஊட்டச்சத்துக்களையுமே பெற்று நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.